ஹாய் வீவர்ஸ், பாருங்கள் நம்மளோட கோழி குஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முந்நூற்றி இருபது குஞ்சு இறக்குனதில் ஒரு நூற்றி பத்து குஞ்சு இறந்துருக்குங்க. இது வரைக்கும் நூற்றி பத்து நூற்றி பதினொன்று இறங்கி இறந்துருக்குங்க. வந்து அங்கே நாமக்கல் கிளைமேட்டுக்கும் நம்ம கிளைமேட்டுக்கும் கொஞ்சம் செட் ஆகலை, என்னென்னு தெரியல. தடுப்பூசியெல்லாம் கரெக்டாக போட்டு நமக்கு கொடுத்தாங்களா என்னென்னு தெரியல. நம்ம வாங்கினது வந்து ஒரு மாதம் குஞ்சு நூற்றி முப்பது ரூபா ஒரு குஞ்சுன்னு வாங்கினோம். எல்லாமே பெருவிடை கோழி தான். ஓகே தான். இப்போது அதுக்கப்புறம் அவங்கள கான்டாக்ட் பண்ணி அதுக்கு என்ன மெடிசனுன்னு சொல்லிட்டு அது இங்கே கிடைக்கல, திருப்பி நாமக்கல்லையும் தெரிவித்து இப்போ ஒரு லிட்டர் தண்ணியில் மூணு எம்எல் கலந்து வைங்கன்னு இருக்காங்க, வச்சிட்ருக்குறோம். நேற்று நைட்டு எல்லாத்தையும் ட்ரிப்பர்லாம் ஆஃப் பண்ணி எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. இது தீவனம்லாம் எடுத்து தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சாச்சு. இது காலையில் இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி ஆயுத பூஜைன்றதுனால நாங்கள் வண்டிக்கெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு லேட்டாக தான் வந்தேன். ஒம்பதரை ஒம்பதே முக்கால் ஆச்சு. எல்லாம் செம்ம பசியில் அடிச்சுக்கிட்டு நிற்கிது. இப்போது தண்ணியில் மருந்து கலந்து வச்சாச்சு. இது இந்த தீவனம் கொஞ்சம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு டைம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம்னாக்கா அவங்க ஃபஸ்ட்டு சாப்பிட்டு கொஞ்சம் ஆகட்டும், ஓ சந்தி ஆகட்டும். எல்லாம் அடித்து நிற்கிது பாருங்கள். நல்லா பசியில் இருக்கனால நல்லா பசி டைமில் தண்ணியும் நல்லா எடுத்துக்கிறது. தண்ணியில் மருந்து கலந்துருக்கனால தண்ணி நல்லா எடுத்துக்கிறது. இப்போ பரவாயில்ல. அந்த அவங்க சொன்ன மருந்து கொடுத்ததுக்கப்புறம் ஓரளவு எல்லாம் கிளியர் ஆகிடுச்சு, பிரச்சனை இல்லை. இங்கே வந்து நம்ம போட்டுட்டு சளி பிடிச்சிருந்துச்சு, சளி பிடிக்க ஆரம்பிச்சிட்டு டக்குன்னு தண்ணி சேஞ்ச் ஆனது, கிளைமேட் சேஞ்ச் ஆனதெல்லாம் நமக்கு வந்து கற்றுக்கலைல்ல. நம்ம இப்போ தானே இது ஃபஸ்ட் அனுபவம் தானே, பரவாயில்ல. லாஸ் ஆனால் ஒரு பதினஞ்சு பத்து பதினஞ்சாயிரரூபா லாஸ் தான், போயிட்டு போகுது, பார்த்துக்கலாம் வாங்க. இது வந்து இதுக்காக நம்ம வந்து ஃபீல்லாம் பண்ணல. போராடி தான் ஜெயிக்கணுங்கும் போது போராடி தானே ஆகணும். நமக்கு வந்து பிடிச்ச தொழிலை செய்யும் போது அது எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்தாலும் எவ்வளோ பெரிய இடைஞ்சல் வந்தாலும் சமாளிச்சுக்கலாங்க. எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். இந்த ஃபார்ம் செட் பண்ணியாச்சு. செலவு தான் கொஞ்சம் கூட ஆகிடுச்சுது. ஆடு இன்னும் முறையாக ஆடு இறக்கலை. சும்மா லோக்கலில் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு ஆடு லோக்கலில் வாங்கி வச்சுருக்கிறோம். பேங்க்கில் லோனுக்கு அப்ரோச் பண்ணியிருக்கிறோம். இப்போது பேங்க் லோன் கிடச்சிருச்சுன்னா டக்குன்னு ஒரு நூறு குட்டி கிடா குட்டியாக இறக்கிற போகிறோம். பரவாயில்ல, ரெண்டு பேர் சேர்ந்து தான் பண்ணிகிட்ருக்குறோம். நீட்டாக எல்லா வேலையும் முடிஞ்சு எங்களுக்கு செட்டில் அடிச்சுட்டு போயிடுச்சுங்க. செட்டு போட்டதில் ஒரு ஒம்பதரை லட்ச ரூபா அதில் அடி அடிபட்டு போயிடுச்சுது. அது கொஞ்சம் அகலக்கால் வச்ச மாதிரி தான் தெரியுது இப்போது. பரவாயில்ல பரவாயில்ல, சமாளிச்சுக்கலாம். எவ்வளவு சமாளித்தவங்களுக்கு இன்னும் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பரட்டி போட்டு குட்டி இறக்க முடியாமலாம் இறக்கிடுவோம் இறக்கிடுவோம் இறக்கிட்டு சூப்பராக பண்ணுவோம். இப்போ கோழி கீழே கோழி இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து ரெண்டு வருமானம். இனிமேல் விவசாயத்தை விட்டு வெளியில் யாரும் போக முடியாது. எல்லாருமே விட்டுட்டு போனவங்க எல்லாருமே விவசாயத்துக்கு தான் வரப்போகிறாங்க. எல்லாமே விவசாயம் சார்ந்த தொழில் தான் இனிமேலுக்கு. வேறு வழி கிடையாது. நமக்கு தேவையானதை நாம தான் உற்பத்தி பண்ணிக்கணும். பாருங்கள், ஒரு முட்டை இன்றைக்கி பதினஞ்சு ரூபா விற்கிறாங்க. இப்போ இதில் ஒரு இரநூத்தி பத்து குஞ்சு நிற்கிது. இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து குஞ்சு நிற்கிது. இனிமேலுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாதுங்க. எல்லாம் கிளியர் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இது அடுத்த செட்டெல்லாம் வந்து அந்த ஒரு மாதம் குஞ்சு வாங்காமல் நம்ம ஒரு நாள் குஞ்சை வாங்கி ப்ரூடர் வச்சு நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம மெடிசன் கரெக்டாக கொடுக்க முடியும்.